ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி எட்டாம் பத்து பத்தாம் திருமொழி. திருக்கண்ணபுரத்தின் இது கடைசி பதிகம். பாருங்க அப்படி இருக்குன்னு. வண்டார் பூமாமலர் மங்கை மணநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு என் செய்கின்னாய் சொல்லு, நான் வேதம் கண்டானு கண்ணபுரத்துறை அம்மானே. வண்டு ஆர் பூமாமலர் மங்கை மணநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு என் செய்கின்னாய் சொல்லு, நால் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறையம்மானே. பெருமாள்கிட்ட நேர பேசுகிறார். வண்டார் பூமாமலர் அங்கை, அலர்மங்கைன்னா லக்ஷ்மி பிராட்டிக்கு மணனே மணநோக்கம் உண்டானே அப்படின்னா கேள்வனாக இருப்பவனே, உன்னை உகந்து உகந்து உண்மையில் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு உந்தனக்கே அடிமை என்று ஆன எனக்கு என் செய்கின்னாய், என்ன செய்வதா உத்தேசம் சுவாமி சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்லு அப்படின்னு பெருமாளை இப்படி அட்ரஸ் பண்ணுற. நால் வேதம் கண்டானே, நான்கு வேதத்தாலும் அறியப்படுபவனேன்னு புரிஞ்சுக்கலாம். கண்ணபுரத்துறை எம்மானே வண்டு ஆர் பூமா மலர்மங்கை மணநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு என் செய்கின்னாய் சொல்லு, நால் வேதம் கண்டானே கண்ணபுரத்து உரை அம்மானே. பிளெயினாக இருக்கு. அடுத்த பாசனம் அப்படிங்கும்போது, பெருநீரும் விண்ணும் மலையும் உலகு ஏழும் ஒரு தாரா நின்னுள் உடுக்கிய நின்னையல்லால் ஒரு தே வருதேவர் மற்ற உளர் என்று என் மனத்தை இறையும் கருதேன் நான் கண்ணபுரத்துறையம்பானே. பெருநீரும் விண்ணும் மலையும் உலகு ஏழும் ஒரு தாரா நின்னுள் ஒடுக்கிய நின்னையல்லால் வருதேவர் மற்ற உளர் என்ன என் மனத்து இறையும் கருதேன் இதை இறையும் கருதேன் நான் கண்ணபுரத்துறையம்மானே. கண்ணபுரத்துறை அம்மானே, பெருநீரும் கடலும் விண்ணும் ஆகாசமும் மலையும் ஏழு மலைகளையும் உலகு ஏழு ஏழு உலகுகளையும் ஒரு தாரா நின்னுள் ஒடுக்கி. ஒரு தாரானா ஒரு சேர, அவளுக்குள்ள ஒரு ஒரு பிரச்சனை இல்லாமல் இடுக்க அப்படியே வசதியாக இருக்கும்படியா ஒடுக்கிய நின்னையல்லால், அவ்வாறு செய்த உன்னையல்லால் வருதேவர் மற்ற உளர் என்ன. இல்லை இல்லை வந்து உதவி செய்கிற இன்னொரு தேவர் இருக்கிறார் என்று என் மனத்துள் என் மனத்து இறையும் கருதேன். என் மனதில் கொஞ்சம் கூட நான் கருத மாட்டேன். கருதேன் நான் கண்ணபுரத்துறையம்மானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பெருநீரும் விண்ணும் மலையும் உலகெழும் ஒரு தாரா நின்னுள் ஒடுக்கிய. ஒரு தாரான்னா ஒரே சமயத்தில் உன்னுடைய வயிற்றின் ஒரு பக்கமாக அவைகளுக்கெல்லாம் நெருங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் மூச்சு பிடிக்க மூச்சு விட முடியாமல் இல்லை, எல்லாம் வசதியாக இருக்கான்னு அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். நின்னையல்லால் வருதேவர் மற்ற உளர் என்று நான் மனத்து இறையும் கருதேன். நான் இங்கே சொல்லலை, என் மனத்து இறையும் கருதேன் நான் கண்ணபுரத்துறை அம்மானே. பாப்போம். மற்ற ஓர் தெய்வம் உளது என்ன இருப்பாரோடு உற்றிலேன். உற்றதும் உன்னடியார்க்கு அடிமை மற்ற எல்லாம் பேசிலும் நின் திரு எட்டு எழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை எம்மானே. மற்ற ஓர் தெய்வம் உளது என்ன இருப்பாரோடு உற்றிலேன். உற்றதும் உன்னடியார்க்கு அடிமை மற்ற எல்லாம் பேசிலும் நின் திரு எட்டு எழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை எம்மானே. கண்ணபுரத்துறையம்மானே நான் மற்றும் ஓர் தெய்வம் உளது என்ன இருப்பாரோடு உற்றிலேன். அவளோட நான் சம்பந்தம் வச்சுக்க மாட்டேன், வேறு தெய்வம் இருக்குன்னு நினைக்கிறவளோட. உற்றதும் உன்னடியார்க்கு அடிமை. நான் அற்ற உற்றதெல்லாம் உன்னுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்வது எல்லாம். மற்ற எல்லாம் பேசினும் நின் திரு எட்டு எழுத்தும் கற்று. என்னென்னமோலாம் பேசுவோம், ஆனால் உன்னுடைய அந்த அஷ்டாத்திர மஞ்ச மந்திரத்தை ஓம் நமோ நாராயணாய என்கிற அந்த திரு எட்டு எழுத்தும் கற்று நான் இவ்வாறு இருக்கிறேன். இப்படி வேணால் படிக்கலாம். கண்ணபுரத்துறையம்மானே நான் மற்ற எல்லாம் பேசிலும் நின் திரு எட்டு எழுத்தும் கற்று மற்ற ஓர் தெய்வம் உளது என்று இருப்பாரோடு உற்றிலேன் உற்றதும் உன்னடியார்க்கு அடிமை. அவ்வளோதான். இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படித்தாச்சு. இப்போ அடுத்த பாசுரம். பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆரழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான் மன்னாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறையம்மானே. ரொம்ப. பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆரழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான் மண்ணாளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறையம்மானே. இந்த பாசுரத்துக்கு நான் என்ன அர்த்தம் சொல்லுவேன்? கண்ணபுரத்துறையம்மானே அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆர் அழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை. இந்த பூதனையாக வந்தாள் அவள். அவள் அவளுடைய முலையில் நஞ்சு தடவி இருந்தாள். அந்த நஞ்சை உண்டு உகந்த கண்ணனை கண்ணனை கண்ணனும் உகந்தேன் நான், உன்னை உகந்தேன் நான். ஒரு போர்ஷன் ஆயிடுத்து. மண்ணாளா இந்த நிலத்தின் இந்த பூமியின் தலைவனே, வாழ்நெடுங்கண்ணி வாளை போன்ற நீண்ட கண்களை உடைய மதுமலராள் லட்சுமி பிராட்டியினுடைய கண்ணாளா அப்படின்னு கூப்பிடுறார். ரெண்டு பாசுரம் படிக்கிறேன் இன்னொருத்தரம் கேட்க நன்னா இருக்கு. பெண்ணானாள் பேர்கிளங்கொங்கையின் மேல் ஆர் அழல் போல் உண்ணா நஞ்சு உண்டு உகந்தாய். உண்ணா நஞ்சுன்னா சாப்பிடக்கூடாத அந்த விஷத்தை உண்டு உகந்தாய். உகந்தேன் நான் மண் ஆளா வாழ்நெடுங்கண்ணி மதுமலராள் மண கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே. பாப்போம் அப்படின்னு. பெற்றாரும் சுற்றமும் இன்று இவை பேடேன் நான் மற்ற ஆறும் பற்றிலேன் ஆதலால் நின் அடைந்தேன். உற்றான் என்ன உள்ளத்து வைத்து அருள் செய் கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்துறை அம்மானே, கற்றார் சேர் கண்ணபுரத்துறை அம்மானே, சுற்ற பெற்றாரும் சுற்றமும் இன்றி இவை பேணேன் நான், மற்ற ஆறும் பற்று இரேன், ஆதலால் நின்னடைந்தேன், உற்றான் என்று உள்ளத்து வைத்து அருள் செய் கண்டாய் அப்படின்னு பெருமாள்கிட்ட எனக்கு உள் என்னை உள்ளத்தில் உன் உள்ளத்தில் வைத்து அருள் செய்ய வேண்டும்ங்கிறார். நான் பாசுரம் படிச்சுடுறேன். முதல்ல பெருமாளை கற்றார் சேர் கண்ணபுரத்துறை அம்மானேன்னு கூப்பிடுறார். வேற என்ன, எனக்கு பெற்றோர்கள், எனக்கு சுற்றம், இப்படி இவைகளெல்லாம் நான் பேணேன், வாழெல்லாம் ஒரு பொருளாக கருத மாட்டேன். மற்ற ஆறும் பற்றிலேன், உன்னை விட்டு வேற எவரிடம் எனக்கு பற்று இல்லை. ஆதலால் நின்னடைந்தேன் உற்றான் என் உள்ளத்து. உற்றானா இமக்கு இவன் நமக்கு வேண்டியவன் தான் என்று உள்ளத்து வைத்து என்னை மனதிலே வைத்து அருள் செய் கண்டாய், நீ என்னை எனக்கு அருள வேண்டும் தான் சொல்றார். கற்றார் சேர் கண்ணபுரத்துறை எம்மானே, பெற்றாரும் சுற்றமும் என்று இவை பேணேன் நான், மற்ற ஆறும் பற்றிலேன், ஆதலால் நின்னடைந்தேன், உற்றான் என்று உள்ளத்து வைத்து அருள் செய் கண்டாய், கற்றார் சேர் கண்ணபுரத்துறை அம்மானே. ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தமர் பற்றாது சோத்தம் நாம் மஞ்சுதும் என்று தொடாமை நீ காத்தி காத்தி போல் கண்ணபுரத்துறை எம்மானே. பாப்பம் ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தமர் பற்றாது சோத்தம் நாம் மஞ்சுதும் என்று தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்மானே. கண்ணபுரத்துறை அம்மானே, உன் சேவடி ஏத்தி எண்ணி இருப்பார், உன்னுடைய திருவடிகளையே போற்றி அதே எண்ணி இருப்பவர்களை அர்த்தம் பண்ணிக்கலாம். பார்த்திருந்து கவனமாக பார்த்து நமந்தவர் யமதூதர்கள் அங்கு பற்றாது அவர்களை பற்ற மாட்டார்கள், அவர்களிடம் வரமாட்டார்கள். சோத்தம் நாம் மஞ்சுதும் என்று அவளை பார்த்து சொல்லுவான், சோத்தம் உங்களுக்கு ஸ்தோத்திரம், அப்புறம் நான் உங்களை பார்த்து பயப்படுவான். அஞ்சுதும் என்று நான் உங்களை பார்த்து பயப்படுறேன், உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு யமதூதர்கள் இந்த பெருமானுடைய நின் திருவடி ஏத்தி எண்ணி இருப்பார அவ நமஸ்கரித்து போவான். தொடாமை தொடாமை காத்தி போல் இவ்வாறாக நீ அவர்களை யமதூதர்கள் தொடாமல் பார்த்து கொள்கிறாய் போல் இருக்கிறது. கணபுரத்தம் கண்ணபுரத்தம்மானே படிக்கலாம். ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து பார்த்து ரொம்ப கவனமாக பார்ப்பாவான். அங்கு நமந்தவர் பற்றாது சோத்தம் நாம் மஞ்சுதும் என்று தொடாமை நீ காத்தி போல். நீ காத்தினா நீ காத் நீ அவர்களை பாதுகாக்கிறாய் என்று. கண்ணபுரத்துறை அம்மானே வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவு அணை மேல் துள்ளு நீர் மெல்லத்துயின்ற பெருமானே வள்ளலே உந்தமர்க்கு என்றும் நமந்தவர் கள்ளர் போல் கணபுரத்துறை அம்மானே. வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவு அணை மேல் துள்ளு நீர் மெல்லத்துயின்ற பெருமானே வள்ளலே உந்தமர்க்கு என்றும் நமந்தமர் கள்ளர் போல் கண்ணபுரத்துறை அம்மானே. கண்ணபுரத்துறை அம்மானேன்னு பெருமாளை கூப்பிடுறார். வெள்ள நீர் வெள்ளை நீர் வெள்ளத்து அப்படின்னா பார்க்கடலில் அணைந்த அரவணை மேல் அழகாக இருக்கிற அந்த திருவனந்த ஆழ்வானுடைய அரவணை மேல் துள்ளு நீர் மெல்ல மெல்ல துயின்ற. துள்ளு நீர்னா அலைகள் வந்து மோதறதுங்க, மோத அந்த அலைகள்லாம் திரிக்கிறது, அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. துள்ளு நீர் மெல்ல துயின் துயின்ற பெருமானே, அவ்வாறு துயில்கின்ற பெருமானே வள்ளலே கொடை வள்ளலே உந்தமர்க்கு உன்னுடைய அடியார்களுக்கு நமந்தமர் கள்ளர் போ. யமதூதர்கள் அவர்களெல்லாம் ஒரு திருடர்கள் போல, திருடர்கள் பயப்படுவாள்ல, அது மாதிரி பயந்து இருக்கிறார். அதனால கள்ளர் போல் அப்படிங்கிற. வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவு அணை மேல் துள்ளு நீர் மெல்ல துயின்ன பெருமானே வள்ளலே உந்தமர்க்கு என்றும் நமந்தமர் கள்ளர் போல் கண்ணபுரத்துறை அம்மானே. மான் ஆகி வையம் அளந்ததுவும் மாளவுனன் பூநாகம் கீண்டதுவும் கண்டு நினைந்து இருந்தேன். பேணாத வல்வினையேன் பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்துறையம்மானே.
மான் ஆகி வையம் அளந்ததுவும் வாழவுணன் பூண் ஆகம் கீண்டதுவும் கண்டு நினைந்து இருந்தேன். பேணாத வல்விலையேன் இடர் எத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்துறையம்மானே. கண்ணபுரத்துறை அம்மானே, மானாகி வாமனனாகி வையம் அளந்ததுவும் வாமனனாகி மாவலி சக்கரவர்த்தியின் வேள்வியில் சென்று நான் நலக்க மூவடிவன் மூ அடி மூ அடிவன்தா மூவடி மண்தா என்று யாசித்து அதை பெற்று திருவிக்கிரமனாக வளர்ந்து வையம் வளர்ந்ததும் அவ்வளோ அவ்வளோ பெரிய காரியத்தை சிம் குறைச்சலாக எழுதிவிட்டார். ஆனால் அந்த வாழ் கம்பீரமான அவுணனுடைய இரணியனுடைய பூநாகம் ஆபரணங்கள் அணிந்திருக்கிற அந்த மார்பை கீண்டதும் அதை பிளந்ததும் கண்டு நினைந்திருந்தேன். அதை இவர் பார்த்தாராம். பார்த்தா தெரிஞ்சுண்டு நினைந்து அதை உன்னை பற்றியே நினைத்திருந்தேன். பேணாத வல்வினையன், அது நல்வழியை பேணாத நற்பண்புகளை பேணாத நான் நல்வல்வினை நிறைய பாவங்களை செய்திருந்தேன். இருந்தாலும் இடரத்தனையும் காணேன் நான், எனக்கு எந்த இடரும் இல்லை. ஏன்னா மேல் சொன்ன மாதிரி அந்த வாமனாவதாரத்தையும் நரசிம்மாவதாரத்தையும் கேட்டு அதை பற்றியே நினைந்திருந்தேன். ஆனால் கொடிய பாபிஷ்டியான எனக்கு எந்த இடரும் இல்லை. கண்ணபுரத்தம்மானே கண்ணபுரத்துறையம்மானே மான் ஆகி வையம் அளந்ததும் வாழரக்கன் பூநாகம் கீண்டதுவும் கண்டு நினைந்திருந்தேன். பேணாத வல்விலையேன் இடர் எத்தனையும் காணேன் நான், ஒரு துளி கூட கஷ்டம் கூட படலைன்னு சொல்கிறது. கண்ணபுரத்துறையம்மானே நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய். கண்ணபுரத்துறையம்மானே நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக மாட்டினேன் அத்தனையே கொண்டு வல்வினையை என் வல்வினையை பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய். கண்ணபுரத்துறையம்மானே. கண்ணபுரத்துறை அம்மானே என்ன பண்ணினா, என்னை உனக்கு முன் தொண்டாக நாட்டின, உனக்கு என்னை முதலில் உன்னுடைய கைங்கரியபரனாக நியமித்த நாட்டினாய். நீ என்னை கைங்கரியம் செய்யுன்னு சொன்னார்னு புரிஞ்சுக்கலாம். மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை, என் வல்வினை என்னுடைய பாவங்களை எல்லாம் நீ கொடு நீ செஞ்ச அந்த காரியத்தினால் என்னை அடிமையாக ஏற்றுக்கொண்ட அதை வைத்து கொண்டே மாட்டினேன், அவைகளையெல்லாம் துரத்தினேன், இல்லை அவைகளையெல்லாம் கட்டி வைத்தேன் ஓரமாக அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பாட்டினால் உன்னை என் நெஞ்சிர்த்து இருந்தமை காட்டினான். என் என்னுடைய பாசுரங்களினால் நீ என்ன பண்ண, நீ என் நெஞ்சத்துள் இருக்கிற இந்த விஷயத்தை காட்டினாய். கண்ணபுரத்தம்மானி படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டு ஆக மாட்டினேனத்தனையே கொண்டும் என் வல்வினையை பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய். கண்ணபுரத்துறை அம்மானே, கண்ட சீர்கண்ணபுரத்து அம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலி மாலை பண்டமாய்ப்பாடும் அடியவர்க்கு எஞ்ஞான்றும் அகண்டம் போய் ஆட்சி அவர்க்கு அறிந்தோமே. அர்த்தம் அர்த்தம் பார்த்துக்கலாம், வித்தியாசமாக இருக்க. கண்ட சீர் இப்படி இருக்குன்னு பார்ப்போம். கண்ட சீர் கண்ணபுரத்து உரை அம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலி மாலை வந்துட்டு என்ன கண்ட கண்ணார காணப்பெறும் சீர் சீர்மையை பெருமையை உடைய கண்ணபுரத்து அம்மானை, கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் அந்த சௌரிராஜ பெருமானை பெருமானை கொண்ட சீர் தொன் கொண்ட சீர் தொண்டன் சிறந்த தொண்டனான கலியன் திருமங்கையாழ்வார் ஒலிமாலை அருளி செய்த பாசுரங்களை பண்டமாய், பண்டமாய் என்ன பெரும் செல்வமாக நினைத்து, அது ஒரு பெரிய செல்வம், பெரும் செல்வம், வைத்தமாநிதி அப்படின்னு நான் சொல்லுவேன், ஒரு ஐஸ்வர்யமாக நினைத்து பாடும் அடியவர்க்கு பாடும் அடியவர்களுக்கு எஞ்ஞான்றும் எப்பொழுதும் அண்டம் போய் பரமபதம் ஆட்சி அவர்க்கு. அண்டம் போயின்னு இந்த அண்டம் போய்ங்கிறது ஒரு உருவா ஒன்றா அர்த்தம் பண்ணிட்டு பரமபதம் ஆட்சி அவருக்கு ஆளும் பேர் ஆளும் பேரு அவர்களுக்கு நிச்சயம், அது அறிந்தோமே என்று அறிந்தோம். சரி, இப்போ இன்னொரு பாடு நான் பாடி என்ன கண்டசீர் கண்ணபுரத்து, கண்டசீர்னா காண்பதற்கு இனிமையான கண்டபுரத்து உரை அம்மா. கண்டசீர்னு அப்படி புரிஞ்சுக்கணும் நாம். கொண்ட சீர் தொண்டன் சிறந்த தொண்டனான கலியன் ஒலிமாலை பண்டமாய் பாடும். ஆஹா, இது நமக்கு கிடைத்த பெரும் செல்வம் பேறு என்று பாடும் அடியவர்களுக்கு எஞ்ஞான்றும் அன்னம் அண்டம் போயாச்சு. அண்டம் போய்னா பரமபதத்துக்கு போய் அங்கே ஆளுவார்கள் அவர்களுக்கு அது அறிந்தோமே. முற்றுள்ளான்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகம்.